அது யார் சர்வே பண்றாங்களோ அவங்களுக்கு சாதகமாக அந்த எல்லை வருகிறது. உங்கள்கிட்ட ஒரு கணக்கு தானே இருக்கும். நான் கேட்குறேன், ரெண்டு கணக்கு இருக்கா? இதெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த இதுலேயே இப்போ கணினியிலே எடுத்து பார்க்கலாம் அந்த மேப்பெல்லாம். அது எப்படி வந்து ஒருத்தருக்கும் மாறி இதில் இடையில நான் மாட்டினவன், இவங்க ரெண்டு பேரும் அளந்து இந்த எல்லையை மாற்றும் போது நான் இரண்டு முறை ரெடிமேட் காம்பவுண்டை மாற்றிருக்கேன். அதுக்கு சர்வேருக்கே பணம் கட்டி நம்ம ஐயாயிரம் லஞ்சம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த ரெடிமேட் காம்பவுண்டை மாத்திர செலவு ஐயாயிரம் ஆறாயிரம் ரெண்டு வாட்டி மாற்றிருக்கேன். அதனால இது திரும்ப அவருக்கு நான் பணம் கட்டியிருந்தா கூட எனக்கு எல்லையை சாதகமாக போட்டு கொடுத்துருப்பாங்க சர்வே. இது எதுக்கு? அதனால வட்டாட்சியரே வரணும், இல்லாட்டி நான் எங்கள் ஆர்டிஓ மேடத்தை கூப்பிட்றேன், இல்லாட்டி வேற இஆர்ஓ கூப்பிட்றேன். எனக்கு இதுக்கு தீர்வு நாலு வருஷமா ஏதோ ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடும் இருக்கு. இந்த ரெண்டு குரூப் ரெண்டு பார்ட்டி இருக்காங்கல்ல, அதில் எவராவது ஒருத்தர் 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 அடிச்சு அடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருக்காங்க. காய் அம்மையகரத்தில் அம்மையகரம். அதனால இதை என்னைக்கோ ஒரு நாள் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் எவனுக்காவது மண்டை பெருசாக உடஞ்சி ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா, இல்லை நடுக்காவிரி மாதிரி ஏதாவது ஆனாலும் ஆகலாம். நடுக்காவிரி மருந்து குடிச்ச கதை உங்களுக்கு தெரியும். நான் உட்கார்ந்த மெடிக்கலில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நாலு நாள் நான் அதனால் இதை இந்த லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இதெல்லாம் த தவிர்க்கிறதுக்கு நீங்கள் அதை நேரடியாக அளவீடு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதுபோல் இப்போ வந்து நீர்வளத்துறை சார்பில் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் இருபத்தி ரெண்டு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு வாய்க்கால்கள் தூர்வாரப்படுது. இந்த தூர்வாரப்படுகின்ற வாய்க்கால் வந்து இந்த நம்ம தென்பெரம்பூர் பகுதிக்கு மட்டுமே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வேலை நடக்குது. இந்த ஐம்பது லட்சம் ரூபாயில உதாரணமாக எங்கள் ஊரில் ஒரு வாய்க்கால், நான் தொடர்ந்து எனக்கு பாசன வசதி இல்லைன்னு எங்கள் பகுதி விவசாயிகள் தொடர்ந்து கொடுத்த கோரிக்கை எட்டு லட்சம் ரூபா அந்த வேலை. கா ஒரு நாள் ஆரம்பித்து ஏழு நாள் அதிகப்படியாக எட்டு நாளில் அந்த இயந்திரம் வேலை செஞ்சு முடிக்குது. ஒரு நாளைக்கு வாடகை அதுக்கு பத்தாயிரம் ரூபா. ஒரு லட்சம்னே வச்சுக்கிட்டாலும் பாக்கி ஏழு லட்சம் எதுக்கு சேவிங்ஸ், எதுக்கு மிச்சம்? நாலு லட்சத்துக்கு ஒரு வாட்டி வெட்டும் போது மூணு லட்சம் வரைக்கும் வெட்டி கொடுத்த நீர்வளத்துறை இந்த ஆண்டு தேர்தல் திருவிழா வருதுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி பண்றாங்களா? அனைத்து இடத்துலையும் பத்து சதவீதம் கூட வேலை நடக்கல. இது எங்க விவசாயிகளுக்கு வாய்க்கால் வெட்டணும்னு பேர் பண்றாங்களா? இதை ஆய்வு செய்யணும்னு சொல்லி நான் நீர்வளத்துறை ஈகிட்ட பேசும்போது, வெண்ணாறு ஈ காவிரிலாம் பேசும்போது தாசில்தார் நாங்கள் கூட வச்சுக்கோன்னு எங்கள்கிட்ட சவால் விட்டார்.
எந்த வாய்க்கால் வெட்டுற இடத்துக்காவது மரியாதைக்குரிய வட்டாட்சியர் போயிருப்பாங்களா? பூதலூர் தாலுக்காவில் திருவையாறு தாசில்தாரை கேட்டேன், அங்கே போயிருக்காரா? தஞ்சாவூர் தாசில்தார் கேட்குறாங்க, அங்கே போயிருக்காரா? யாரையுமே இவங்க அழைக்கவே இல்லை நீர்வளத்துறை. அப்புறம் எப்படி இவங்க வாய்க்கால் வெட்டி முடிச்சாங்க? இன்னொன்று சொல்றாரு, நூடல் ஆபீசர் நிற்கிறார் பாருங்க போட்டோலாம், வெட்டுற இடத்துல இருந்து நூடல் ஆபீசர் போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரு. ஆரம்பிக்கிற இடத்துல மாதிரி நீ வெட்டினியா? அந்த அகலம் அந்த ஆழம் வெட்டினியா? வெட்டலை. இது எது பகல் கொள்ளையா? அது விவசாயிகள் பேர்ல இப்ப விவசாயிகளுக்கு வாய்க்கால் வெட்டிட்டோம்னு பேர் பண்ணி போர்டு, அந்த போர்டுல அத்தனையும் அகலமும் இருக்காது, நீளமும், அந்த அகலம் நீளம் மட்டும் இருக்கும். அகலம் எவ்வளவு ஆழம் எவ்வளவு அதுல இருக்காது. என்னைக்கு தொடங்குறான் என்னைக்கு முடிக்கிறான்னு அதுல இருக்காது. ஒப்பந்தக்கார பேர் அந்த வாய்க்கால் வெட்டுற பேர் அதுல இருக்காது, வேற ஒருத்தர் ஒப்பந்தக்கார பேர் அதுல இருக்கும். இது எதுக்கு இந்த முறைகேடானது? இது பட்டவர் சொன்னா பகல் கொள்ளை இல்லையா? வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயிகள் வாயில மண்ணள்ளி போடுற விஷயம் இல்லையா அது? இதை நீங்க வந்து யாரும் தீண்டும் அந்த வாய்க்காலாம் நீங்க ஆய்வு செய்யணும்னு பணியோட கேட்டுக்கிறேன். நான் ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கு தொந்தரவா போயிடும். நான்லாம் நான்லாம் கலெக்டர் மீட்டிங்கில் ஒன்று முக்கால் மணி நேரம் மணி நேரம் பேசுகிறவன். கலெக்டர் எனக்கு வந்து பெல்லே அடிக்க மாட்டாங்க, பெல்லே அடிக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் அடிப்பாங்க. ஏன்னா அதில் விஷயம் இருக்குங்கிறதெல்லாம் அடிக்க மாட்டாங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். இதை நான் எழுத்து வடிவமாகவும் சார்ட்ட கொடுக்குறேன். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாவது மசரி வருவாய் தீர்வாயம் தணிக்கை நிறைவு நாளிலே நடைபெறுகிற குடி மாநாடு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற திரு ஏ கே ரவிச்சந்தர், தலைவர் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம், வணக்கத்துக்குரிய வருவாய் தீர்வாய அலுவலர், மாவட்ட பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மை அலுவலர் அவர்களுக்கும், டெல்டாவின் திருமகள் சிறப்போடு தஞ்சையை ஆட்சி செய்திருக்கிற எங்களது மாவட்ட மாண்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிங்கப்பெண் வரிசையிலே வலம் வருகிற பூதலூர் வட்டாட்சியர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் எனது பணிவான நல்வணக்கம். ஜூன் பன்னெண்டு மேட்டூர் அணை திறக்கிற வேளையில் அனைத்து வேளாண் விரிவாக்க மையத்திலும் குறுவை சாகுபடிக்கு தேவையான விதை நெல் இருப்பு வைக்க வேண்டும். அதே போல அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் உரங்களை இருப்பு வைக்க வேண்டும். இதை வந்து நான் மட்டும் சொல்லலை, முதலமைச்சரும் நேற்று சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் அதிகாரிகள் நான் சொன்னால் கேட்க மாட்டீங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அதை அடிக்கோடிட்டு. அதுபோல் பல ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த குடி மாநாடுங்கிறத ஏன் மாநாடுன்னு வச்சாங்கன்னா, மாமன்னன் ராஜராஜனும் நடத்தியிருக்கான். என்னுடைய பெரும்பாட்டன் மாமன்னன் ராஜராஜன் நடத்தியிருக்கான் ஜமாபந்தியை, அந்த இதை தணிக்கை தணிக்கையை. ஏன்னா வரு வசூல் பண்ணும்போது நிலவரியிலேருந்து எல்லா வரியும் வசூல் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஆடிட்னு இப்போ சொல்லுவீங்க எளிமையாக, இப்போ ஆங்கிலத்தில் சொன்னால் சில பேருக்கு புரியும். அந்த தணிக்கை அவசியம் என்று அவன் அன்றே வந்து அதை இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கான். அந்த வருவாய் தீர்வாய கூட்டத்தை ஆங்கிலேயரும் நடத்தியிருக்கான்.
அதற்கு பிறகு சுதந்திரம் வாங்கி நம்மளும் நடத்துகிறோம். இதில் என்ன ஆயிருக்குன்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது சுருங்கி போயிடுச்சு. ஒரு காலத்தில் தஞ்சாவூர் தாலுக்கா, கும்பகோணம் ஏதோ ஒரு தாலுக்கா இருந்ததா சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா குதிரை வண்டி, சின்ன வயசு பையனாக இருக்கு, குதிரை வண்டியில் போயிருக்காரு. அப்புறம் கொஞ்சம் வயசான மாட்டு வண்டியில் போயிருக்காரு தஞ்சாவூர். இந்த வருவாய் தீர்வாய் அந்த இப்போ தாலுக்கா பிரித்து பிரித்து சுருங்கி போய் இந்த குடி மாநாடுங்கிறது இப்போ குடி மாநாடு கூட்டமாயே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு கோச்சிக்க கூடாது, ஒரு தாசில்தாருக்கு நான் காலையில் ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்குமா கேட்டு வந்தேன்.
மேடம், ஒரு சேர் கொஞ்சம் போட சொல்லுங்க. வந்து விவசாயி நிற்கிறாங்க வெளியில், சேர் இல்லை.
பாஸ்கர் இது என்ன, அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நான் வந்தேன். திருவையாறுக்கு போனேன், அனைத்து தாலுக்காவும் போயிட்டுருக்கேன். சில இடத்துல திருவையாறுல என்ன ஒருத்தர் ஏன் திருவையாறு வந்தீங்கன்னு கேட்டார். இன்னும் எனக்கு ஆதார் அட்டையில் திருவையாறு தாலுக்கான்னு தான் வருதுன்னு. எனக்கு திருவையாறு தாலுக்காவிலே நிலம் இருக்கிறது அவருக்கு தெரியாது. வீடு தான் பூதலூர் தாலுக்காவில் இருக்குது. எல்லா தாலுக்கா இப்போ நாளைக்கு தஞ்சாவூர் தாலுக்கா அந்த வட்டாட்சியர் அழைப்பு விடுத்திருக்கிறார், போகிறேன். ஆனால் நாளை மறுநாளும் எங்கள் அம்மா பிரியங்கா பங்கஜம் அவர்களும் ஜமா வந்து வருவாய் தீர்வாய தணிக்கை நடத்துகிற உரத்த நாடும் செல்கிறேன். ஆனால் நான் சொந்த தாலுக்கா எனக்கு அழைப்பு இல்லைங்க. எனக்கு அழைப்பு இல்லைங்கிறப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய விவசாயிகளை நீங்கள் அழைக்கலை, இதை நீங்கள் தவிர்க்கிறீங்கன்னு நான் புரிஞ்சு தவிர்க்கிறீங்க. வர்றதை வந்தால் அவர் தாலுக்கா ஏதாவது குறை சொல்லுவாங்க, இவர் அவர் குறைய சொல்கிறார், அவர் அவர் குறைய சொல்லுவார், அதை தவிர்க்கிறீங்க. பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களை அழைத்து நீங்கள் மதியமே சந்தித்து அவங்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க. அவங்கள கூப்பிட்டு வருஷம் வருஷம் நீங்கள் வந்து, போன வருஷம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சாருக்கு தெரியாது, அவர் பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, மேடத்துக்கும் தெரியாது. இங்கே ஏற்கனவே நிறம் இருக்கிற பணியாளர்கள் வந்து அப்பையிலேருந்து இருக்கிறாங்கன்னா சாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு பதினஞ்சு பன்னெண்டு பம்புட்டியில் மாலையை கட்டிட்டு வந்தேன். மாலையை மலர் மாலையை கட்டிக்கிட்டு தோளில் வச்சுக்கிட்டு பதினஞ்சு விவசாயியோட இங்கே வந்து இங்கே வச்சேன். ஏன்னா அப்புறம் பாஸ்கர் வந்தார். ஏன்னா ஏன்னா இவங்க தண்ணியே கேட்கல, மேட்டூர் அரை டேம் தான் இருக்குது, நமக்கு தண்ணி வராது போல இந்த வருஷம், நாங்கள் மம்டிக்கெல்லாம் மாலையை போட்டு வீட்டில் வச்சிடறதா அப்படின்னு கேட்டு ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக வந்து எந்த செய்தித்தாளிலும் வரக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் தினத்தந்தி மட்டும் போட்டார். மற்ற பத்திரிகைகளை நீங்கள் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க, அவங்க போடலை. தினத்தந்தி மட்டும் கொஞ்சம் துணிச்சலாக இருப்பார், அவர் நீங்கள் வரல, இதை கெடா வெட்டி வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் வருகின்ற காலங்களில் அழைப்பு கொடுங்க. அவங்க குறைகளை வந்து வயலில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் லைனில் நிற்கிறாங்க, விவசாயிகள் கூட்டத்துக்கு வர்றாங்க, அவங்களுக்கு பேச வாய்ப்பு இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. ஆர்டிஓ மீட்டிங் வர்றாங்க, அங்கே வந்து நிற்கிறாங்க. ஒரு சிலர் வந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு களம். இது தொடர்ந்து புராதனமாக நடத்தப்படுற குடி மாநாடு இது நசிந்து போகிறது. இது அனைவருக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். அதே போல் இந்த சிட்டா அடங்கல் படிவம், இங்கே இருக்கிற எந்த விவசாயி யாருன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க, சிட்டா அடங்கல் படிவம் நீண்ட நெடிய நாளாக நாட்களாக பத்து ரூபா கொடுத்தாலும் நீங்கள் கடையில் வாங்குனீங்க, அதுவும் ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் ஃபாரமில் பத்து ரூபா கொடுத்தா ஜெராக்ஸ் வாங்க வேண்டியிருக்கு அந்த படிவத்தை.
அது வந்து சில இடங்கள்ல பூதலூர் கிடைக்கலாம், தஞ்சாவூர் அலையணும். திருக்காட்டுப்பள்ளியில் கிடைக்கலாம், திருவையாறு அலையணும். திருவையாறுல கிடைக்கலனாலும் தஞ்சாவூர் போகணும். இல்லாட்டி அங்கேயிருந்து அரி-, அவங்க பெரம்பலூர் அரியலூர் போகிற நிலைமையெல்லாம் இருக்குது. ஏன் அந்த படிவங்களை வருவாய்த்துறையை அச்சிட்டு வழங்கவில்லை? பத்து ரூபா ஜெராக்ஸ் வாங்கிட்டு கணனி சிட்டா வந்துருச்சுன்னு ரொம்ப எளிமையாக சொல்ல எங்கள் தாசில்தார் சொல்லுவாங்க. அப்போ கணனி சிட்டா வந்த மாதிரி ஈ அடங்கலும் கொடுத்துருங்க, எங்களை அலைய விடாமல். விஓவுக்கும் வேலை மிச்சம். அதனால் நீங்கள் ஒன்று ஈ அடங்கலும் கொடுக்க பாருங்கள், இல்லை கம்ப்யூட்டர் சிட்டா இது, அஹ், க-, இதை வந்து அந்த படிவத்தை வந்து சிட்டாடங்கள் படிவத்தை அரசே அச்சடித்து எல்லா விஓ கிராம நிர்வாக அலுவலகத்திலையும் வைங்க. அவங்கள அலைய விடாதீங்க. வயசானாலும் அன்றைக்கி ஒருத்தர் வராரு, சிட்டாடங்கள் பாரம் கிடைக்கலண்ணே என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கன்னு அலையிறாரு. வாங்க ஏறிட்டு போய் நான் வாங்கி தரேன்னு அழைச்சிட்டு போய் ரொம்ப தூரம் போய் வாங்கிட்டு வரேன். அதனால் இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும் பணிவரை கேட்டுக்கிறேன். பூதலூர் தாலுக்கா சிறப்பாக தான் நடைபெறுது. அண்ணன் சொன்ன மாதிரி அதில் நம்ம குறைகளை குறை குறை தீர்க்கிட்டதில் குறைகளை சொல்லத்தானே வேணும். அதனால் நான் இதை சொல்கிறேன். அதுபோல் இந்த சர்வேயர் இன்னைக்கு என்ன தினம்னா அளவியலாளர் தினம். இந்த அளக்கிற சர்வேயர் தினம், உலக சர்வேயர் தினம். உலகளந்த கோல்னு ஒன்று வச்சுருந்தான் என்னுடைய பெரும்பாட்டன் ராஜராஜன். அதை வச்சு தான் அளந்து அப்பயே சர்வே பண்ணி பட்டாலாம் கொடுத்துருக்கான். அது மாதிரி உலகளந்த கோல்னு ஒன்று வச்சுருந்தார் ராஜராஜன். அதை வச்சு தான் நிலங்களை அளந்து அப்பயே பட்டா கொடுத்தாரு. அது மாதிரி இன்னைக்கு சர்வேயர் தினம் அப்படி சொன்னால் தான் புரியுது. அளவியாளர் தினம்னா புரியல சில பேருக்கு. சர்வேயர் தினத்தில் நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். அதே நேரத்தில் இவர் தனியார் சர்வேயர் மட்டும்தான் தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறது நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து என்னுடைய தாலுக்கா திருவையாறுலேருந்து வந்த தாலுக்கா, அது அங்கே வாடகை கட்டடத்தில் இருந்தபோதும் இங்கே நிரந்தர கட்டடத்தில் இருந்தபோதும் இந்த தாலுக்காவில் இந்த தாசில்தார் அலுவலகத்திலிருந்து என் மீது வழக்கு போட்டதெல்லாம் உண்டு. வழக்கு போட்டு அஞ்சு வருஷமா நடக்குது. ஒரு தாசில்தார் இருக்கப்ப ஒரு விஓ போட்ட வழக்கு என்ன இருக்கு, நிவாரணம் தரலன்னு கேட்டதுக்கு. அது மாதிரி சர்வேயர்கள் அளக்க வந்தால் என் ஊரில் எனக்கே நடந்திருக்கு. யாருக்கு அளக்க வந்தாலும் யார் பணம் கட்டுறாங்களோ அவங்கள்ட்ட ஐயாயிரம் இல்லை பத்தாயிரம் ஏதோ ஒன்று. யாருக்கு அளக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமான அளவை வருகிறது. அது எப்படி? இப்போ உதாரணமாக ஒரு என்னுடைய சர்வே நம்பர் நூற்றி முப்பத்தாறு ரெண்டு முப்பத்தி மூணு சென்ட்டில் பதினேழு சென்ட்டு எங்கள் அப்பா பேரில் உள்ள இது நெல்களமாக பயன்படுத்துகிறேன். இந்த பக்கம் எங்கள் சித்தப்பாவுக்குள்ள அந்த நிலம், இது நெல்களம். பக்கத்து வயக்காரரு எல்லை பிரச்சனை, ரெடிமேட் காம்பவுண்டு வேலியெல்லாம் வைக்கும்போது பிரச்சனை வருது. நாலு வருஷமாக அந்த பிரச்சனை. இவங்க ஒரு டீம் வர்றாங்க, ஒரு விஏஓ அல்லது சர்வேயர் வரும்போது யார் பணம் கட்டுறாங்களோ அவங்கள்ட்ட ஐயாயிரம் வாங்குறாங்க, அவங்களுக்கு சாதகமாக எல்லாம் வருது. அடுத்த வாட்டி
ம். ம். அதான் அந்த என்ன நேபாள் கொடுத்துருக்காங்க. ம்.